வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Pulsar ஒன் ஃபிஃப்டி வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் வந்திருக்கு. இப்போ Pulsar ஒன் ஃபிஃப்டினா நம்ம நான் வந்து எப்படி வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க. இந்த வண்டியை வந்து நம்ம வந்து எப்படி வேலை பார்ப்போங்கிறது வந்து பார்ப்போம்.
இந்த வண்டியை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வண்டியில் வந்து கஸ்டமர் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்டு சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கஸ்டமர் வந்து என்ன கம்ப்ளைண்ட்டு சொன்னார்னா, எனக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு வந்து பிடிச்சோம்னா சரியாக வந்து நிற்க முடிக்கணே, ஆனால் டிஸ்க்கு வந்து பேடை வந்து நான் புதுசு போட்டேன் ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு பேடை, ஆனால் இந்த கேமு எதையுமே வந்து நான் க்ளீன் பண்ணி போடலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம இந்த டிஸ்க்கு மவுண்டை வந்து நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கலட்டி வந்து க்ளீன் பண்ணி போடணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்போது வந்து வண்டியை வந்து காலையில் வண்டியை இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா வண்டி ஓடுறதுக்கே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குண்ணே இன்ஜினு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போயிடுச்சுன்னா வண்டியோட இன்ஜினோட சவுண்டே பார்க்கும்போது ரொம்பவும் சலசலன்னு மா மாறிடுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு இந்த வண்டியில் வந்து என்ன பிரச்சனைனா டைமிங் செயின் பிரச்சனை. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் டைமிங் செயினும் மாற்ற போகிறோம். இப்போ டைமிங் செயின் மாற்றும் போது இந்த டைமிங் செயினோட டென்ஷனரையும் மாற்றணுமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அப்போது வந்து இந்த கஸ்டமர் வந்து நே நான் வண்டியை ஓட்டும் போது பிக்கப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பிக்கப் வந்து நல்லா இருக்கும், சடனாக ஒரு நாற்பது ஐம்பது ஏறி இருந்தேன். இப்போ நாற்பது ஐம்பதுக்கு மேலே போகும்போது வண்டி இன்ஜின் தான் ரொம்ப வைப்ரேஷன் சவுண்டோடு இருக்குது. அப்போது வந்து வண்டி வந்து ரொம்பவும் பிக் பிக்கப் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்க்கும்போது கிளச்சு அசம்பிளி கம்ப்ளைண்ட்டு. ஏன்னா இந்த வண்டியோட கிலோமீட்ரு பார்க்கும்போது எவ்வளோ ஓடி இருக்குன்னா கிலோமீட்ரு வந்து சாவியை போட்டு பார்ப்போம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து கிளச்சு வந்து கண்டிப்பான முறையில் கிளச்சு அசம்பிளி வந்து மாற்ற தான் வேணும். ஏன்னா இப்போ Pulsar ஒன் ஃபிஃப்டிலனா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பார்க்கும்போது பிக்கப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம கீர் போடும் போது ரொம்ப டைட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பிரச்சனைனா நமக்கு வந்து கிளச்சியோட அசம்பிளி தான் பிரச்சனை. அப்படிங்கும்போது இந்த கிளச்சு பிளேட்டு மட்டும் மாற்றுறதா இல்லை கிளச்சு அசம்பிளி மாற்றுறதா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அப்போது இந்த வண்டிக்கு வந்து ஆயில் பம்பு, இதை வந்து ஆயில் பம்பை வந்து நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் பம்பு வந்து இந்த Pulsar ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா இன்ஜின் வந்து நல்லா லைஃபாக இருக்கும், ஸ்மூத்தாக வண்டி ஓடணும் ஓடும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அப்போது இந்த கஸ்டமர் வந்து என்னை காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும் போது ஸ்லோவில் ஓடும் போது நல்லா இருக்குது, ஆயிசெட்டில் கொடுத்தோன்னா ஒரு மாதிரியாக பொத பொதன்னு ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்டுனா இந்த கார்வுட்ரு பிளாஞ்சி நம்ம கிட்ட வச்சு பார்க்கும்போது தெரியும். இந்த கார்வுட்ரு பிளாஞ்சில் இந்த இடத்துல லைட்டாக விடுசலாக விட்டுருக்கோம். அதே இது வந்து அந்த சைடும் பார்க்கும்போது ரொம்ப விடுசலாக விட்டுருக்கு. இந்த கார்வுட்ரு பிளாஞ்சினா வந்து நம்ம இந்த மாதிரி வந்து விடுசலாக விட்டுருந்தா நம்ம மாற்றிடணும், இல்லாட்டினா அந்த அடைக்கிற கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த பிளாஞ்சி வந்து நம்ம எந்த பிராண்டு வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோலேயே பார்ப்போம். அது போக இந்த வண்டியில் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா ஸ்லோ ஓடும் போது இன்ஜின்லேருந்து கிடிகிடின்னு சவுண்டு கேட்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து ரெண்டு வால்வு நட்டையும் நம்ம மாற்ற போகிறோம். அது போக இந்த ஃபார்க் பிளக்னா நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம புதுசு போடணும், என்ன கம்பெனி வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து பார்ப்போம். அப்போது ஏர் ஃபில்டரையும் கழட்டி செக் பண்ணிடுவோம். அப்போது இந்த கஸ்டமர் வந்து நீ பிரேக் பிடிச்சோம்னா பெடல் வந்து ரொம்ப கீழே போகுது, அதுமாரி பிரேக் பிடிச்சாலும் நமக்கு பிரேக் வந்து ரப்பர் மாதிரி தானே நிற்கிது, பிரேக்ஸும் மாற்றிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வண்டிக்கு வந்து ஒரிஜினல் பிரேக்ஸ் வந்து நம்ம போட்டோம்னா பிரேக் வந்து எப்படி இருக்கும், அதே இது வந்து வேறு பிராண்டு அதை அதை போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அப்போது இந்த கஸ்டமர் வந்து என்ன செயின் வந்து ரொம்ப கரகரன்னு அரைச்சி ஓடுதுனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு செயின் பிராக்கெட் தான் மாற்றணுன்னாங்க, செயின் பிராக்கெட்டும் மாற்றிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பல்சர் ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து நம்ம வந்து செயின் பிராக்கெட் வந்து எந்த பிராண்டு வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும், செயின் பிராக்கெட் மாற்றினோம்னா இந்த வண்டிக்கு வந்து ஸ்டே புஷ்ஷும் மாற்றணுமா, அந்த ஸ்டே புஷ் வந்து என்ன ரேட்டு வரும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து நம்ம வந்து பார்ப்போம் நண்பர்களே. அப்போ வந்து வண்டியை வந்து நான் காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும் போது செல்ஃபு போட்டோன்னே என்ன செய்யுதுன்னா இந்த சைடில் மேக்கனட்டு சைடில் இருந்து கடகடன்னு ஒரு சவுண்டு கேட்கணே, அந்நேரம் வந்து செல்ஃப் வந்து சரியாக வந்து பிடிக்க முடிக்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து ஒன்வே கிளச்சை கழட்டி ஒன்வே கிளச்சோட பால்ரஸ் எல்லாத்தையும் வந்து மாற்ற போகிறோம். இதை வந்து பல்சர் ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து நம்ம எந்த கம்ப்ளைண்ட் வந்தால் எப்படி வந்து அதை மாற்றுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து நம்ம வந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வண்டியில் வந்து பின்னாடி வந்து வீலை கழட்டுவோம். வீலை கழட்டி செயின் செயின் ப்ராக்கெட்டையும் கழட்ட போகிறோம். அதுபோக இந்த ஸ்டேவை கழட்டிட்டு இந்த சைடு வந்து கிளச்சு, ஆயில் பம்பு, இந்த டைமிங் செயின், அதுபோக இந்த டிஸ்க் மவுண்டெல்லாம் நம்ம எப்படி கழட்டி க்ளீன் பண்ணி போடணும், அந்த சைடு ஒன் வே கிளச்சு எல்லாத்தையும் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து கழட்டுவோம் நண்பர்களே. நம்ம அந்த வண்டியில் வந்து பின்னாடி வந்து செயின் ப்ராக்கெட்டு, அது போக வந்து பேக்கில் ஸ்டேவையும் கழட்டியாச்சு. இங்கிட்ட கிளச்சு எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து கழட்டியிருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு மவுண்டையும் வந்து நம்ம கழட்டியாச்சு. இந்த கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு நம்மகிட்ட சொன்ன கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்சர் வந்து எல்லாரும் சொல்கிற கம்ப்ளைண்ட்டு இந்த டூம் வந்து ரொம்பவே வந்து ஆடிக்கிட்டே இருக்குனே பள்ளமேட்டில் போகும்போது அப்படின்னு சொல்லி. இந்த டூம் வந்து இப்படி ஆட்டி பார்த்தாலே தெரியும் இது எதனால் ஆடுதுன்னா, இந்த டூமில் வந்து நாலு போல்ட்டு வரும், இந்த சைடில் ரெண்டு, அடியில் ரெண்டு போல்ட் வரும். அதை வந்து நம்ம கழட்டி அதுக்குள்ளே வந்து ஒரு இரும்பு புஷ்ஷு இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டு மாட்டினோம்னா இந்த டூம் வந்து ஆடாது. நம்ம இதை கழட்டிட்டு அதை எப்படி எடுத்து மாட்டுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து பார்ப்போம். அப்போ வந்து இந்த கஸ்டமர் வந்து என் ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு வந்து பிடிச்சா சரியாக வந்து ரிட்டர்ன் ஆக முடிக்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் வந்து டிஸ்க்கு பேடுனா வந்து ஒரிஜினல் தானே வாங்கி மாட்டினேன் அப்படின்னாரு. பார்க்கும்போது டிஸ்க்கு பேடுனா வந்து ஒரிஜினல் தான் இருக்குது, ஏன்னா மாற்றி வந்து ஒரு ஒரு மாதம் இருக்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் எல்லோரும் வந்து இந்த டிஸ்க்கு பேடு மாற்றும் போது இந்த மவுண்டை கழட்டி க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த மவுண்டில் பார்க்கும்போது தெரியும், இப்படி வரும். இந்த மேலே வந்து இந்த டிஸ்க்கு மவுண்டு ரிட்டன் ஆகிற இடத்துல இந்த சைடு வந்து ரொம்பவும் துருவாக இருக்கும். ஆனால் இந்த சைடு வந்து துரு எதுவும் இருக்காது, லைட்டாக க்ரீஸாக இருக்கும். இந்த மேல்வாசம் வர்ற ப பக்கம் மட்டும் எப்பயுமே வந்து துரு ஏறி இருக்கும். இதுனா வந்து நம்ம வந்து குறைஞ்ச வந்து இந்த டிஸ்க்கு மவுண்டனா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ரெண்டு பதிமூணாம் நம்பர் போல்ட்டு, இந்த இடத்துல ரெண்டு போல்ட்டு வரும், இந்த போல்ட்டு வரும். இந்த ரெண்டு போல்ட்டு, இந்த அலாங்கி போல்ட்டு, இந்த டிஸ்க்கு பேடுக்குரிய அலாங்கி போல்ட்டு, இந்த மூணு போல்ட்டையும் கழட்டினோம்னா இந்த டிஸ்கோட மவுண்ட் வந்து தனியாக நம்ம கழட்டிடலாம். கழட்டிட்டு இந்த கேமனா க க்ளீன் பண்ணி நல்லா ஆக்சா பிளேட்டை நல்லா சுரண்டி விட்டு க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டினோம்னா இன்னும் டிஸ்கோட மவுண்ட் வந்து பிரேக் பிடிச்சோன்னே கரெக்டாக ரிட்டர்ன் ஆகிற பிரச்சனை இதுனா வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. இந்த வண்டியில் அதே மாதிரி நம்ம சர்வீஸ் சர்வீஸுக்கு இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம். அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து இன்ஜின் வந்து சலசலன்னு சவுண்டு கேட்குனாரு இந்த கஸ்டமரு. அதுக்கு என்னன்னு பார்த்தோம்னா இந்த கீரில் ஒரு பல்லு, இந்த பல்லு வந்து ரொம்பவும் போய் கிடக்கு. பார்க்கும்போது தெரியும் இந்த பல்லு வந்து ரொம்பவும் சேக்காயிருச்சு. அது போக இதுக்குள்ளே வர ரெண்டு ஃப்ரீங்கி இதையும் மாட்டி இதை வந்து கீர் லோடு வந்து இதை எப்படி மாட்டோம்னா இந்த லைட்டாக வந்து இந்த சைடு வந்து ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும், அந்த வசம் வந்து உள்ளே வச்சு இந்த வசம் வந்து வெளியே வச்சு மாட்டணும். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி மாற்றி மாட்டிடுவாங்க. மாட்டி மாட்டினாலும் அந்த இன்ஜின் வந்து அந்த ஒரிஜினல் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது. ஒரு மாதிரியா இன்ஜின் வந்து சலசலங்கிற ஒரு சவுண்டு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து இந்த லைட்டாக சின்ன காடி மாதிரி உள்ள பக்கம் வந்து உள்ளே போகணும். அதுமாதிரி உள்ளே வந்து இந்த இடத்துல ஒரு வாசர் வரும், வெளியே வந்து இந்த இடத்துல ஒரு வாசர், இந்த இடத்துல வாசர். இந்த வாசரை கவனமாக ரெண்டு வாசரையும் வச்சு இந்த இடத்துல வந்து இந்த கவர் வரும். இந்த கவர் மாட்டும் போது நமக்கு வந்து இந்த ஸ்டெடி பின்னு, இந்த ஸ்டெடி பின்னு, இந்த ரெண்டு ஸ்டெடி பின்னு இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணி தான் வந்து நம்ம வந்து மாட்டணும். அப்போது இந்த வண்டியில் வந்து டைமிங் செயின் போச்சுன்னு சொல்லி நம்ம கலட்டினோம். ஆனால் டைமிங் செயின் போகல, இந்த வண்டியில் நல்லா தான் இருக்குது. ஏன்னா டென்ஷனரை கழட்டினா டென்ஷனரில் தெரியும் இவ்வளோ கேப் இருக்குது. செயின் போயிடுச்சுன்னா நமக்கு டென்ஷனர் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே ரொம்ப போயிடும். அப்படிங்கிறப்ப நம்ம டைமிங் செயின் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வண்டியில் நல்லா இருக்கிறனால நம்ம இந்த கேஸ் கட்டை மட்டும் இந்த இடத்துல வர கேஸ் கட்டை மட்டும் சுரண்டி விட்டு இந்த செயினையே வந்து நம்ம வந்து மாட்டிடலாம். ஏன்னா இன்ஜின் சலசலம் சவுண்டு கெட்டதுக்கு நமக்கு வந்து இந்த கீர் லோடு பிளாஸ்டிக் பல்லு தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த பல்லு வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது எழுபத்தாறு ரூபா வரும் ஒரு பல்லு, ரெண்டு பல்லு. அது போக இந்த உள்ளே வர ரெண்டு ஃப்ரீங்கி இதையும் வந்து நம்ம புதுசு போட்டுருவோம். இதுனா பல்சரில் வந்து நம்மகிட்ட கரெக்டாக சர்வீஸ் வர வண்டி ஃபுல்லாமே ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க கலட்டி இந்த லோடு பண்ணி மாட்டுவேன். ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க இந்த ரெண்டு பிளாஸ்டிக் பல்லு இந்த ஃப்ரீங்கியும் வந்து செட்டாக வந்து நான் புதுசு போட்டுருவேன். அது போக இந்த வண்டியில் வந்து ஆயில் பம்பு, இந்த ஆயில் பம்பை கழட்டியிருக்கோம். பார்க்கும்போது தெரியும் ஆயில் பம்பில் வந்து இந்த ஃபில்டரில் வந்து டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மாட்டோம்னா இன்னும் இன்ஜினுக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் ஃப்ரீ ஆகும். இந்த ஆயில் பம்பானா பல்சருக்கு வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம வந்து கழட்டி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கும்போது ஆயில் பம்பு இந்த இடத்துல வரும். ஆயில் பம்பு வந்து குறைஞ்சது வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணி மாட்டோம்னா இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இன்ஜினோட லைஃபும் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நமக்கு இந்த இடத்துல வந்து ஆயில் பம்பு வந்து இந்த இடத்து வழியாக கிளச்சு கவர், இந்த ஹோல்ஸ் வழியாக தான் ஆயில் வந்து நம்ம கிளச்சு கவர் வழியாக வந்து இந்த கிராங்க் வந்து இந்த இடத்துல ப்ரெஷர் அப் அடிக்கும் ஆயிலு. அந்த நேரத்தில் பார்க்கும்போது தெரியும், இந்த இடத்துல சுரண்டி விட்டு பார்த்தோம்னா இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல வந்து நெரு நெருன்னு அரைச்சி நிற்கும். இதனால் வந்து இந்த வீலையும் கலட்டி நம்ம நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நண்பர்களே. இதை வந்து நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கரெக்டாக நம்ம வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கிறோம். அப்போ வந்து இந்த கஸ்டமர் வந்து நான் வண்டி வந்து அடைச்சி அடைச்சி ஓடுதுனே, ஆனால் கார் விட்டில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு வாட்டி கழட்டி க்ளீன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த கார் விட்டு பிளாஞ்சில் வர ரப்பர் பார்க்கும்போது தெரியும், அந்த ரப்பர் வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து விடிசலாக விட்டுருக்கும், இந்த இடத்துல விடிசலாக விட்டுருக்கு. அதனால தான் நமக்கு வந்து ஏர் வாங்கி ஓடி இருக்கு. ஏர் வாங்கி ஓடினனால தான் நமக்கு வந்து இந்த அடைச்சி ஓடுற கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த ரப்பர் வந்து நமக்கு வந்து கார் விட்டு பிளாஞ்சி ரப்பர் வந்து ஒரிஜினலே கிடைக்கி. ஒரிஜினல் என்ன ரேட் வரும்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. இதில் வந்து நமக்கு என்னென்ன பொருள் வருதுன்னு பார்க்கும்போது கார் விட்டு அந்த ஏர்ஹோஸ் ரப்பர் வந்துடுது. அதுபோக இந்த ரெண்டு கிளிப்பும் புதுசு வந்துடுது நமக்கு வந்து. இதை வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். எப்பயுமே இந்த மாதிரி கார் விட்டுல ஏர்ஹோஸ் ரப்பர் மாற்றும் போது இந்த மாதிரி ஒரிஜினல் தான் போடணும். ஏன்னா வேறு பிராண்டு போட்டோம்னா என்ன ஆகும்னா இந்த ரப்பர் வந்து ஒரிஜினல் தான் வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். வேறு பிராண்டு போடும்போது மெல்ட் ஆயிரும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இதே வந்து ஒரிஜினலே வந்து நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். அப்போது அந்த கஸ்டமர் வந்து என்ன வண்டி ஓட்டும் போது பிக்கப் வந்து ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த வண்டி கிலோமீட்டர் நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடினனால கிளச்சு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மா வண்டி வாங்கின புதுசில் வந்த கிளச்சு அசம்பிளி. நம்ம இந்த கிளச்சு பிளேட்டு மாற்றலை, கிளச்சு அசம்பிளி இந்த மாதிரி வந்து செட்டாக மாற்ற போகிறோம். இந்த செட்டோட ரேட்டு என்ன ரேட்டு வரும்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது ரூபா வருது. இந்த கிளச்சு அசம்பிளியை மாற்றினோன்னா வண்டிக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு பார்க்கும்போது இந்த கிளச்சு அசம்பிளி போச்சுன்னா கீர் வந்து டைட்டாக விழும், வண்டி வந்து பிக்கப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், சடன் பிக்கப் இருக்காது. என்ன தான் வண்டியை முறுக்கி பிடிச்சாலும் ஒரு எண்பது தொண்ணூறுக்கு மேலே வண்டி வந்து போகாது நண்பர்களே. அதனால தான் இந்த கிளச் அசம்பிளி வந்து நம்ம புதுசு போடுறோம். இந்த கிளச் அசம்பிளியை வந்து இந்த மாதிரி செட்டாக வந்துடும். நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி செட்டாக தான் மாற்றணும். அப்போ தான் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பல்சருக்கு வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த கிளச்சு மாற்றும் போதே இதுலேயே வந்துடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மாடலு வருஷம் வந்து இதுலேயே வந்து டைப் பண்ணி தான் வரும். நம்ம இதையே வந்து நம்ம மாட்டிடுவோம். இந்த கிளச்சு அசம்பிளியும் நம்ம புதுசு வந்து மாட்டி மாட்டிடுவோம். அப்போது இந்த கிளச்சு கவர் கேஸ் கட்டு இதெல்லாம் வந்து ஒன்று போல் வந்து சுரண்டி விட்டு நம்ம கிளச்சு கவரும் வந்து புது கேஸ் கட்டு வாங்கிட்டு இதில் வந்து பேஸ்ட்டு எதுவுமே போட தேவையில்ல. நம்ம அப்படியே வந்து கிளச்சு கவர் கேஸ் கட்டியும் வந்து மாட்டிடலாம்.
இதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு, நான் ஏர் ஃபில்ட்ருன்னா வந்து நானே வந்து அப்பப்போ கழட்டி க்ளீன் பண்ணிடுவேனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏர் ஃபில்ட்ரே நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து நல்லா தான் இருக்குது. இதை வந்து நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி மாட்டிடலாம். அந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டோம்னா வண்டிக்கு வந்து மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டி வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் எதுவும் இருக்காது. இப்போ காலையில் ஸ்டார்ட் பண்ணோடனே உடனே ஸ்டார்ட் ஆயிரும். அதுபோக இந்த வண்டியில் வந்து இந்த வால்வு நட்டு இந்த வால்வு நட்டு வந்து நம்ம வந்து புதுசு வந்து கரெக்டாக டைமிங் வச்சு இந்த வால்வு நட்டை கழட்டி புதுசு வந்து மாட்டிடுவோம். புதுசு வந்து ஹீரோ ஹோண்டாக்குரியதே வந்து இந்த வண்டிக்கு சேரும். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வருது இதோட ரேட் வந்து. வால்வு நட்டு ரெண்டு ரெண்டு போல்ட்டு எல்லாமே வந்துடும். இதை வந்து இந்த நட்டு புதுசு போட்டோம்னா என்ன கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகும்னா வண்டி வந்து ஸ்லோவில் ஓடும் போது ஒரு மாதிரியா கிடி கிடி கிடின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு வால்வு நட்டு தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். நம்ம அப்படிங்கிறப்ப இந்த வால்வு நட்டுனா வந்து குறைஞ்சது பல்சரில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் பொறுத்தா இந்த ரெண்டு வால்வு நட்டும் புதுசு போட்டோம்னா அந்த இன்ஜினில் வந்து கிடி கிடிங்கிற ஒரு சவுண்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்காது நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து வண்டி கஸ்டமர் வந்து செல்ஃபு போட்டாச்சுன்னா செல்ஃபில் வந்து ஒரு மாதிரியா கடை கடக்குன்னு ஒரு பெரிய சவுண்டாக ஒரு பல்லு வந்து சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த சைடு வந்து மேக்னட்டை வந்து கழட்டியிருக்கோம். மேக்னட்டை வந்து நம்ம வந்து கழட்டியிருக்கோம். மேக்னட்டை கழட்டினா அந்த உண்மையை கிளச்சு ஃபுல்லாமே ரொம்பவும் துரு பிடிச்சிருக்கு. பார்க்கும்போது தெரியும் ரொம்பவே துருவாக இருக்குது. இந்த உண்மையை கிளச்சில் உள்ள பாட்ரஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து துரு பிடிச்சி என்ன ஆயிருக்குன்னா அந்த ஃப்ரிஞ்சு எல்லாமே கட்டாயிருக்கு. இங்கே பார்க்கும்போது நமக்கே தெரியுது இந்த ஃப்ரிஞ்சு எல்லாமே கட்டானனால தான் நமக்கு செல்ஃப் வந்து எப்பயாச்சும் ஒரு க செல்ஃப் போடும் போது ஒரு மாதிரியாக கடை கடக்குங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பால்ட்ரஸ் கிட்டவே வாங்கியாச்சு. இது கிட்ட என்ன ரேட்டு வருதுன்னா நூற்றி ஆறு ரூபா வருது. இதை வந்து போட்டு மாட்டினோன்னா இந்த கஸ்டமர் சொன்ன மாதிரி செல்ஃப் போட்டால் கடை கடக்குன்னு ஒரு பிரச்சனை வந்து இருக்காது. ஏன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து நான் வண்டி இப்போ செகண்ட்ஸில் தான் எடுத்தேன். எடுத்துக்கிட்டுக்கிட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. இது ஒரு ஒரு வருஷமாகவே இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. நானும் ஷோரூம்லனா விட்டு பார்த்துட்டேன், அப்படி இருந்து இந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம உண்மையை கொஞ்சம் கலட்டி க்ளீன் பண்ணி போடுவோம்னு கலட்டினோம்னா இந்த மாதிரி ரொம்பவும் துருவா பிடிச்சி இந்த மாதிரி ஆயிருக்கு. இது எதனால் இந்த மாதிரி துருவா பிடிக்குன்னு பார்க்கும்போது நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியை வந்து வீட்டிலேயே வச்சு ரொம்பவும் கழுவுவாங்க. கழுவும் போது என்ன ஆகும்னா இந்த இந்த ஹோல்ஸ் வழியானா வந்து இந்த வயரிங்கு இந்த வழியாக நமக்கு தண்ணி உள்ளே இறங்கி இந்த உண்மை கிளச்சிலனா பட்டு இந்த மாதிரி வந்து துரு பிடிச்சிரும். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து வீட்டில் வச்சு இந்த பல்சர் ஒன் ஃபிஃப்டினா வந்து ரொம்பவும் வந்து நம்ம வந்து கழுவக்கூடாது. அதுமாரி இந்த வண்டிக்கு வந்து இந்த ஃபார்க் ப்ளக்கு ஃபார்க் ப்ளக் வந்து நம்ம கழட்டியிருப்போம். இந்த ரெண்டு ப்ளக்கும் வந்து அண்ணே நான் ப்ளக்கு வந்து மாற்றினேன், இப்போ தான் மாட்டி ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அண்ணே ப்ளக்கு வந்து என்ன பிராண்டு வாங்கி போட்டோம்னா தெரில அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எப்போயுமே ப்ளக்கு வந்து வேறு கம்பெனி எதுவுமே வாங்கி போடக்கூடாது. இந்த மாதிரி எம்ஜிகே இதான் வாங்கி போடணும். ஏன்னா ஒரிஜினலில் எல்லா வண்டிக்கும் இப்போ வரையும் வர பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளக்கு வந்து எம்ஜிகே தான் வரும். நம்ம இந்த வண்டிக்கு வந்து என்ன ப்ளக்கு வாங்கியிருக்கோம்னா இந்த அப்பாச்சி ஒன் எயிட்டிக்குரிய ப்ளக்கு வாங்கியிருக்கோம். அதில் பார்க்கும்போது டபுள் ஃபார்க் வர மாதிரி இருக்கும், இதில் வந்து சிங்கிள் ஃபார்க் வர மாதிரி இருக்கும். இந்த டபுள் ஃபார்க் இருக்கறனால என்ன ஆகும்னா கரண்ட் வந்து எந்த சைடு வந்தாலும் பெட்ரோல் படும்போது நமக்கு வந்து பெட்ரோல் வந்து நல்லா எரிஞ்சிரும். அப்படிங்கிறப்ப வண்டியோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், மைலேஜும் பார்க்கும்போது நல்லாயிருக்கும் நண்பர்களே. இதே வந்து மாட்டிடுவோம். அது மாதிரி அந்த அந்த சைடு வந்து கிளச்சுக்கு வந்து அந்த லிவரில் வந்து ஃப்ரிங்கி கட்டாயிருந்துச்சு. அந்த ஃப்ரிங்கி வந்து நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து புதுசு வாங்கியிருக்கோம். நம்ம இந்த உண்மையை கிளச்சு பால்ரஸில் வந்து லைட்டாக க்ரீஸ் வச்சு நம்ம புதுசு வந்து இந்த மூணு எலிக்கு போல்ட்டையும் கழட்டி எல்லாமே மாட்டி மாட்டிடலாம். மாட்டிட்டு இந்த கேஸ் கட்டை வந்து புதுசு போட்டுறணும். ஏன்னா இது நல்லா இருக்குன்னு சொல்லி இதே கேஸ் கட்டை வந்து நம்ம போடக்கூடாது. புது கேஸ் கட்டை வாங்கியிருக்கோம். இந்த புது கேஸ் கட்டை போட்டு தான் நம்ம மாட்டணும். இதுக்கு வந்து எதுவும் பேஸ்ட்டு கீஸ்ட்டு போடணும்னு பார்த்தோம்னா பேஸ்ட்டு எதுவுமே தேவையில்லை, அப்படியே வந்து நம்ம மாட்டிடலாம். அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து பேட்ரி மெயின்டெனன்ஸு இதை வந்து எப்படி பண்ணணும்னா நம்ம சர்வீஸ் சர்வீஸுக்கு இந்த போல்ட்டை கழட்டி நல்லா சுரண்டி விட்டு மாட்டணும் ஆஷா பிளேட்டை. ஏன்னா இந்த இந்த போல்ட்டுனா வந்து ஆட்டி ஆட்டி பார்த்தா தெரியுது லூஸாக கிடக்கு. இப்படி லூஸாக கிடந்தா என்ன ஆகும்னா வண்டி வந்து பேட்டரிக்கு வந்து சார்ஜ் வந்து சரியாக ஏறாது. பேட்டரி வந்து சார்ஜ் வந்து வெளியே வண்டி போகிறதும் வண்டிக்கு போகிறதும் ரொம்ப கம்மியாகும். அதனால் இதையும் வந்து நம்ம சர்வீஸ் சர்வீஸ் இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டி நல்லா அந்த அலுமினியத்தை நல்லா சுரண்டி விட்டு நம்ம வந்து இதையும் மாட்டி வேஸ்லின்னு அப்படி இல்லாட்டினா ரெண்டு சைடு வந்து லைட்டாக கிரீஸ் பேக் பண்ணி நம்ம வந்து மாட்டிடலாம் நண்பர்களே. அப்போது அந்த வண்டியில் வந்து செயின் ப்ராக்கெட் வந்து இந்த வண்டியில் போச்சு. இந்த செயின் ப்ராக்கெட் வந்து நம்ம இந்த மூணு கவரு, சின்ன செயின் கவரு, பின்னாடி உள்ள ரெண்டு பெரிய செயின் கவரு, இதெல்லாம் வந்து குறைஞ்சது வந்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்ரு இல்லை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கொடுக்கனால கலட்டி நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா செயினோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். செயினுக்கு வந்து நம்ம ஆயில் போட ஆயில் தான் போடணும், கிரீஸு எதுவும் போடக்கூடாது. இல்லாட்டி செயின் ஃப்ரே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். செயினுக்கு வந்து நம்ம கிரீஸ் போட்டோம்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து மண்ணாக ஏறி ஒட்டிக்கிட்டு இருப்பேன், செயின் வந்து கரகரன்னு அரைச்சி ஓடும். இப்போ நம்ம அந்த வண்டிக்கு வந்து செயின் ப்ராக்கெட் வந்து என்ன பிராண்டு வாங்கியிருக்கோம்னா ஒரிஜினலே வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் வந்து என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது ஒரிஜினல் செயின் ப்ராக்கெட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வருது. ஏன்னா எப்பயுமே ப பல்சரை பொறுத்தளவு ஒரிஜினல் ப்ராக்கெட் மாட்டினா தான் நமக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இந்த பழைய செயின் ப்ராக்கெட்டை கழட்டி பார்க்கும்போது ஃபுல்லாக ரொம்பவும் பல்லு ஃபுல்லாமே அடியாயிருச்சு. அதே மாதிரி இந்த பழைய செயின் அதையும் பார்க்கும்போது ரொம்பவும் மண்ணாக இருக்குது. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து இந்த செயின் கவர்னா கழட்டி வாட்டர் வாஷ் பண்ணியே ரொம்ப நாள் இருக்கும் போல். அதனால் நம்ம எப்பயுமே வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம செயின் ப்ராக்கெட்டுனா வந்து நல்லா நீட்டாக கலட்டி வாட்டர் வாஷ் பண்ணி கிரி ஆயிலு இல்லாட்டி செயின் ஸ்ப்ரே இந்த மாதிரி போட்டு நம்ம மாட்டணும். இப்போ புது செயின் ப்ராக்கெட் வந்து மாட்டியாச்சு. மாட்டும் போது இந்த நாலு பதினேழாம் நம்பர் போல்ட்டை கழட்டி மாட்டிட்டு இந்த நட்டையும் மடக்கி விட்டுறணும். ஏன்னா திடீர்னு இந்த நட்டு லூஸ் ஆச்சுன்னா கலண்டுரும். அதனால லாக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதையும் வந்து நம்ம பொசிஷராக மாட்டிடுவோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து செயின் ப்ராக்கெட்டு மாற்றுறதுனால ஸ்டே புஷ்ஷு பார்க்கும்போது தெரியும். இந்த ஸ்டே புஷ்ஷையும் வந்து நம்ம புதுசு போட்டுருவோம். இந்த ஸ்டே புஷ்ஷில் வந்து இந்த இரும்பு புஷ்ஷு வந்து போகவே போகாது. இந்த உள்ள ஒரு இரும்பு புஷ்ஷு இருக்கும், அந்த புஷ்ஷு போகாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் புஷ் தான் வரும். இது ஐம்பத்தஞ்சு ரூபா கிட்ட வரும். இதில் கம்பெனிலேருந்து கொடுக்குறது வந்து அஞ்சு புஷ்ஷு கொடுப்பாங்க. நமக்கு நாலு தான் யூஸ் ஆகும். அதையும் போட்டு மாட்டிடுவோம். இதனால என்ன கம்ப்ளைண்ட் ஆகும் பார்க்கும்போது வண்டி வந்து கீர் போட்டு வண்டி ஆக்சிடென்ட் கொடுத்து ஓட்டும் போது பின்னாடி வந்து ஒரு மாதிரியா கடகடன்னு ஒரு சர்க்கா ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஸ்டே புஷ்ஷு தான் கம்ப்ளைண்ட்டு. இது வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வரும் பல்சருக்கு. இதனால் பல்சருக்கு வந்து நம்மகிட்ட ரெகுலராக சர்வீஸ் தர வண்டிக்கு எல்லாமே ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்ரு பத்தாயிரம் விட்டு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க இந்த ஸ்டே புஷ்ஷெல்லாம் நான் மாற்றி நல்லா நீட்டாக க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டுவேன். மாட்டினா இன்னும் கொஞ்சம் சஸ்பென்சரு ஒர்க் ஆகிறதுக்கு நல்லா சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன்னா இந்த ஸ்டே புஷ்ஷு போனதோட ஓட்டினா என்ன ஆகும்னா ஸ்டே ஆடி ஆடி ஓடும் போது நமக்கு வந்து சாக்கப்சர் போகிறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா ஸ்டே ஆடும் போது சாக்கப்சர் நேரம் ஃபங்க்ஷன் ஆகாது. அப்படிங்கிறப்ப ஆயில் லீக் ஆகிற பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை வந்து சாக்கப்சரும் போயிடும் நண்பர்களே. அதனால் இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறோம். அதுமாதிரி இந்த பிரேக் ஷூ பிரேக் ஷூ வந்து இந்த வண்டியில் உள்ள பிரேக் ஷூவை கழட்டியிருப்போம். இந்த கஸ்டமர் வந்து ஒரிஜினல் தான் போட்டிருக்காரு. ஆனால் பிரேக் ஷூ வந்து ரொம்பவே தேஞ்சிருச்சு. நம்ம என்ன இப்போ கம்பெனி வாங்கியிருக்கோம்னா இந்த பிராண்ட் வாங்கியிருக்கோம் பிரேக் ஷூ. இது வந்து இப்போ புதுசாக வந்து இந்த பிராண்டு வருது. இதோட ரேட்டு வந்து இரநூத்தி பதினெட்டு ரூபா போட்டிருக்கோம். ஆனால் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நூற்றி எண்பது தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் வரும். இந்த பிரேக் ஷூ எதுக்காண்டி போடுறேன்னா இந்த பிரேக் ஷூவில் வந்து இந்த கருப்பு கலர் லைனிங் வரும். அதனால் வந்து இந்த பிரேக் ஷூ போடுறேன். ஏன்னா பஜாஜில் வந்து இந்த கருப்பு கலர் லைனிங் வராது, அட்டை மாதிரி தான் வரும். இந்த ஒரு க இந்த கம்பெனிக்காரங்க மட்டும்தான் இந்த பல்சருக்கு வந்து கருப்பு கலர் லைனிங் போடுறாங்க. இது போடும்போது என்ன ஆகும்னா பிரேக் வந்து இந்த கீச்சு கீச்சுங்கிற ஒரு சவுண்டு கேட்காது. வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை மாட்டி மாட்டிடலாம். இந்த ஸ்டே போல்டு எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி க்ரீஸ் பேக்கிங் பண்ணி இந்த ஸ்டே புஷ்ஷையும் புதுசு போட்டு நம்ம வந்து வீலு எல்லாத்தையும் வந்து இந்த வண்டியில் வந்து மாட்டிடுவோம். மாட்டிட்டு பின்னாடி முன்னாடி வந்து அந்த ஹெட்லைட்டு டூமை கழட்டி அந்த வாசரனா எப்படி எடுத்து நம்ம அந்த பல்சர் ஒன் ஃபிஃப்டிக்கு ஹெட்லைட் ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோலேயே பார்ப்போம் நண்பர்களே.
நம்ம அந்த வண்டியில் வந்து எல்லா வேலையும் முடித்து நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் வந்து பண்ணியாச்சு. இந்த ஹெட்லைட்டு டூமு இந்த ஹெட்லைட் டூம் ஆடுறதுக்கு இந்த இதில் வந்து சைடில் ஒரு பத்தாம் நம்பர் போட்டு அடியில் வந்து
வந்து பத்தாம் நம்பர் போல்ட்டு வரும். அதில் வந்து ஒரு புஷ்ஷு, இரும்பு புஷ்ஷு இருக்கும். அந்த புஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு மாட்டியிருக்கோம். எடுத்துகிட்டு மாட்டினோடனே இந்த ஹெட்லைட் வந்து இப்போ ஆடவே இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதில் வந்து ரப்பர் இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அந்த ரப்பரு மெல் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆகிறப்ப அந்த புஷ்ஷு சேர்த்து இருக்கும். அந்நேரம் நம்ம என்ன செய்யணும்னா அந்த இரும்பு புஷ்ஷை மட்டும் எடுத்துட்டு நம்ம மாட்டினோம்னா நல்லாயிருக்கும் நண்பர்களே. டூம் வந்து ஆடவே ஆடாது. இப்போ இந்த வண்டியில் வந்து எல்லா வேலையும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வண்டி சர்வீஸ் வந்துச்சுன்னா நம்ம அடுத்து என்னென்ன வேலை பார்க்கணும்னா, மொதல் சர்வீஸ் வந்துச்சுன்னா இந்த சின்ன செயின் கவரு, பின்னாடி வந்து பெரிய செயின் கவர் ரெண்டு, சைடு டோர் ரெண்டு, சீட்டு, இதை கழட்டி மொதல் வாட்டர் வாஷ் அடிக்கணும். வாட்டர் வாஷ் அடிச்சுட்டு பின்னாடி பிரேக்கை கழட்டி க்ளீன் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த டிஸ்க்கு மவுண்டு இதை கழட்டி க்ளீன் பண்ணணும். ரெண்டு ஃபார் ப்ளக்கையும் கழட்டி லைட்டாக க்ளீன் பண்ணி ஏர் ஃபில்ட்ரு கழட்டி க்ளீன் பண்ணணும். இந்த வேலை பார்த்தாலே போதும், வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும், அருமையாகவும் இருக்கும் நண்பர்களே. இந்த வண்டி வந்து நம்மக்கிட்ட இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து சர்வீஸ் வந்ததுனால தான் நம்ம வந்து இந்த பின்னாடி ஸ்டேப்புஸு, செயின் ப்ராக்கெட்டு, பிரேக்ஸு, இங்கே கீழே கிளச்சை கழட்டி கீழோட பல்லு, அது போக ஆயில் பம்பை கழட்டி க்ளீன் பண்ணி ரெண்டு ஃபார் ப்ளக்கு, ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே வந்து இந்த வண்டியில் கம்ப்ளீட்டாக செக் பண்ணியாச்சு நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த Pulsar one fifty வண்டி வந்து நம்மக்கிட்ட சர்வீஸ் செக்கப் வந்ததுனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம வந்து இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே வந்து செல்ஃப் அடிக்கும் போது ஒரு மாதிரியா டங்கு டங்குன்னு சவுண்டு கேட்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, உண்மையை கிளச்சை கழட்டி மாற்றிருக்கோம். க மாற்றி கழட்டி மாட்டி அதில் வந்து லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணலை, லைட்டாக ஆயில் மட்டும் போட்டு மாட்டியிருக்கு. இப்போ வண்டி வந்து நல்லா ஸ்லோ வந்து அருமையாக ஓடுது. இப்போ வண்டியை ரேஸ் பண்ணி பார்ப்போம். இன்ஜின் சவுண்டே நல்லா அருமையாக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.